வாங்க அன்பு நேயர்களே, இன்று நாம் கும்பராசிக்கான பலன்களை பார்க்க போகிறோம். குறிப்பாக 2/7/2025 பிறகு இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கிறது, உங்கள் கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் இங்கு விரிவாக பார்ப்போம். முதலில் கும்பத்திற்கான கிரக நிலைகளை பார்ப்போம். கும்பத்தில் நாம் அவிட்டம் 3, 4 பாதம், அதே போல் சதயம், புரட்டாதி 1, 2, 3 பாதங்களின் கிரக நிலை. சகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், குரு ரண ரூண ரேகஸ்தானத்தில் புதன், கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய், கேது ராசியில் சனி, ராகு என கிரகங்கள் வலம் வருகின்றன. இந்த கிரகங்கள் இப்படி வலம் வரும் வேளையில் உங்களுக்கு இந்த மாதத்தில் 5 முறை கிரக மாற்றங்கள் நடைபெறப் போகிறது. குறிப்பாக கிரக மாற்றங்கள் என்று பார்க்கும்போது நமக்கு 2/7/2025 அன்று உங்களுக்கான முதல் கிரக மாற்றம் ஆரம்பிக்கிறது. இப்பொழுது இருக்கும் சனியானது உங்களுக்கு வக்கிரமாக மாறப்போகிறார் இந்த 2/7/2025 பிறகு. அதே போல் இதற்கு அடுத்து ஒரு நாள் 3/7/2025 அன்று ரண ரூண ரோகஸ்தானத்தில் இருந்த பார்த்தீங்கன்னா புதன் இருக்கார் இல்லையா, அந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு அப்படியே மாற போறார். எங்க போறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வக்கிரமா மாற போறார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ராசிகளும் இப்படி இருக்க நிலையில ஜூலை பார்த்தீங்கன்னா பாதிக்கு அப்புறம் ஜூலை பாதின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குறிப்பாக கரெக்டாக சொன்னால் 17/7/2025 பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துல இருந்த சூரியன் பார்த்தீங்கன்னா என்ன பண்றாருன்னா ரண ரூண ரோகஸ்தானத்திற்கு மாறுறார். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா 3 மாற்றங்கள் இருக்கிற வேலையில அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாதத்தோட கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா மேலும் உங்களுக்கு 2 மாற்றங்கள் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா மாதத்தோட கடைசி வாரத்தில் 29/7/2025 அன்று பார்த்தீங்கன்னா சகஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாருன்னா அப்படியே பஞ்சமி ஸ்தானத்திற்கு மாறுறார். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தோட கடைசியில 29/7/2025 பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுறார். இது மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் மாறுற வேலையில உங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பொது பலன்கள் பார்த்துட்டு அப்புறம் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கான பலன்களை நம்ம பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் என்னடா நம்ம குடும்பத்தில் மட்டுமே இவ்வளோ பிரச்சனை இருக்கு, மற்றவங்களாம் நல்லா தானே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்கள் மனதில் ஓடிட்டு இருக்கும். அந்த எண்ணம் எல்லாமே மாறப்போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவர நேரமும் காலமும் வந்திருக்குன்னு சொல்லலாம். அதே போல் உங்கள் பொருளாதார நிலை, இந்த பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா இதுவரை உங்களுக்கு வந்து ஒரு சில கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருந்திருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே வந்து மாறப்போகுது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதார நிலை வந்து மேம்பட போகுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நேரமும் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு குறித்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்பு இருந்ததோட இப்போ அதிகமாக இருக்கும். அந்த பணப்புழக்கத்தை நீங்கள் வந்து பொருளாவோ வண்டி வாகனமாவோ மனையாவோ மாற்ற வந்து எல்லா சூழலுமே இருக்குது. அதே போல் நீங்கள் இப்போ எடுக்கிற காரியத்தை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்படி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் வந்து முயற்சிகள் அதிகமாக எடுக்கணும். இப்படி முயற்சிகள் அதிகமாக எடுக்கிறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து வெற்றி வந்து மேலும் மேலும் தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மரியாதையும் மதிப்பும் வந்து இந்த காலத்தில் சிறப்பாக மேம்பட போகுது. குறிப்பாக இந்த ஜூலை மாதத்தில் இந்த கும்பராசிக்கான மதிப்பும் மரியாதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். நீங்கள் போகிற இடத்தெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்வாக்கு அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து பேரும் புகழும் அடையிறதுக்கான காலமும் நேரமும். முன்பே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் வந்து சிறப்பான மகிழ்ச்சி வரும். அதே போல் கணவன் மனைவி கிட்ட பார்த்தீங்கன்னா அன்பு அதிகமாக இருக்கும். அன்பு காதல் எல்லாமே இந்த நேரத்தில் ரொம்பவே உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அன்பெல்லாம் இருக்கிற நேரத்தில் பிரச்சனைகளே வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகளும் வரும். கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ இருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கள் அப்பப்போ பேசி தீர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிறு மோதல்களும் வரும். அந்த மோதல்களையும் வந்து நீங்கள் எப்படி கையாளுறீங்க, அதே போல் இது மாதிரி மோதல் வரப்போகுதுங்கிறது உங்களுக்கு முன்கூட்டியே நம்ம சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்திலேயோ உங்களுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் திருமணம் ஆகாம இருந்தால் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இப்போ அதிகமாக வர்றதுக்கான காலமும் நேரமும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மேலும் மேலும் வந்து ஏற்றங்களை பெற போறீங்க. அதாவது ப்ரமோஷன் அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்கள் அதுவோடு இல்லாமல் இன்னும் நிறைய ஏற்றங்கள் வரப்போகுது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சம்பள உயர்வுகள், நீங்கள் வாங்கிட்டு இருக்க சம்பளத்தோட அதிகமான சம்பள உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல் மேல் அதிகாரிகள் இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னப்பா நீ வேலை செய்கிற, நீங்கள் வேலையே செஞ்சாலும் அவர் இப்படி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து என்ன வேலையே செய்ய மாட்டீங்க அப்படி இப்படின்ட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவருக்கு புரியிற காலமும் நேரமும் வந்துற போது நீங்கள் வந்து செய்கிற வேலைகளை அவர் வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறாரு. அதற்கான பார்த்தீங்கன்னா ஊதியமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்க கூட வேலை பார்க்குறவங்க இது வரைக்கும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் கொடுக்காம இருந்தால் கூட அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேடி வந்து உதவி செய்யறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பதவியில் வந்து அந்தஸ்து உயர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. இதே நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வியாபாரம் செய்து வருவார்கள். இப்போ நீங்கள் ஏதாவது வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மேம்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் அதே போல் இப்போ இருக்க வியாபாரத்தை ஒன்று இல்லை இரண்டாம் மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. ஆனால் எதை செஞ்சாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிந்திச்சு செயல்படுறது ரொம்பவே நல்லது.
இப்போ வந்து அது மட்டும் இல்லாமல் இப்படி வந்து சிந்திச்சு செயல்படுறப்போ நல்லதுங்கிற காரணத்தோட நீங்கள் வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொலைதூர இல்லை வேற்று நாடுகளுக்கு போகிறதுக்கான பலன்களும் இருக்குது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் அதிகமான உங்களுக்கான பலன்கள் அதிகமாகவே கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு கலைஞர் இல்லை வந்து திரைத்துறையோ இல்லை நாடகத்துறையோ இல்லை ஏதோ ஒரு இதில் கலைஞராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் தங்கு தடையின்றி கிடைக்கும். பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் வந்து ஒன்று மேலே ஒன்றா வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணுறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பேரும் புகழும் உங்களுக்கு வந்து இந்த கால நேரத்தில் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அரசியலில் ஏதாவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நற்பெயர் உண்டாகும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இருக்கிற பதவியிலேருந்து எந்த பதவியாக இருந்தாலும் சரி, மேலேயா இருந்தாலும் சரி கீழே இருந்தாலும் சரி, இப்போ இருக்கிற பதவியிலேருந்து மேலும் பதவிகள் வந்து உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து சுக்கிரன் வந்து இதில் வந்து சிறப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறாரு. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் இருந்தாலும் பதவி உயர்வுகள் ரொம்பவே நல்லா இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா மாணவர்களாக இருந்தால் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்கள் படிப்பில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே போல் மேல் படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு சில பிரச்சனைகள் சொன்னோம் இல்லையா, அந்த பிரச்சனைகளுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குறிப்பாக புதன்கிழமை அல்லது சனிக்கிழமையில வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோயில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்க கோயிலில் போயிட்டு வணங்குறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக வந்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டு வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான ஏற்றங்கள் கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ சொன்னோம் இல்லையா, ஒரு சில தடைகள் வரும்ட்டு, அந்த தடைகள்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகளாக இது வந்து உங்களுக்கு பார்க்கப்படுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இப்போ சனி பகவான் வந்து வக்கிரம் அடைய போறார் இல்லையா, அதனால வந்து காகத்துக்கு உணவுறதுக்கோ இல்லை பறவைகளுக்கு உணவுறதோ நல்லது. அதே போல் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ இல்லை சனி இருக்க கிரகம் இருக்க கோயில், நவகிரகம் இருக்க கோயிலில் வந்து சுற்றி வழிபடுறது கொஞ்சம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடைகளை நீங்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18, 19 இந்த ரெண்டு நாட்களும் பார்த்தீங்கன்னா ஜூலை 18, 19 இந்த ரெண்டு நாட்களையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாகவே இருக்குது. இப்போ வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் பார்த்த மாதிரி இப்போ வந்து நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். நட்சத்திரம் பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அவிட்டம் 3 பாதம், இதுதான் கும்பத்தில் வர்ற ஃபர்ஸ்ட் நட்சத்திரம். இதுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் உங்களுக்கு வந்து நிறையவே இருக்கும். செல்வ செழிப்புங்கிறது உங்களுக்கு வந்து அதிகமாகவே இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து வராதுன்னு நினச்ச இடத்துல இருந்து கூட பணம் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் உங்கள் வாய் திறமையால் வந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா வந்து அதிக லாபங்களை இந்த காலத்தில் உருவாக்க போறீங்க. அதனால வந்து நீங்கள் பேசுகிறப்போ வந்து கனிவோடையும் அதே போல் ஒரு டைமுக்கு 2-3 டைம் வந்து யோசித்து பேசுறது நல்லது.
ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த அவிட்டம் 3 4 பாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் வந்து ஒரு தொலைதூர பயணமோ அது மாதிரி பயணங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயணங்களை சார்ந்து நீங்கள் வந்து உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அதற்கான பண வரத்தோ லாபமோ எந்த வகையிலையாவது பண வரத்தாவோ இல்லை உங்களுக்கு வந்து ஏற்றமாவோ அது இருக்கும். அதே போல் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடமாற்றம் வந்து கொஞ்ச நாளைக்கோ இல்லை நீங்கள் இது மாதிரி ஊருக்கு போகிறதோ அது மாதிரி இடமாற்றங்கள் வந்து உங்களுக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளையும் நீங்கள் வந்து உங்கள் வாயால் நீங்கள் வந்து சமாளித்து மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட், அதாவது உஷ்ணம் சார்ந்த நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து அதில் வந்து தப்பிக்கிறதுக்கு உங்கள் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கான வழிகளை நீங்கள் தேடிக்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நேரம் தவறி பார்த்தீங்கன்னா உணவு எடுக்கிற பழக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது இந்த காலத்தில் நல்லது. அப்படி குறைச்சிக்கிறப்ப என்னாங்கன்னா உங்களுக்கான பிரச்சனைகளும் அதோடு சேர்ந்து குறைய போகுது. இப்படி வந்து அவிட்டம் 3 பாதம் அப்படிங்க 3 4 பாதம் இருக்க வேலையில அடுத்து சதயத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் துறையில இருந்தீங்கன்னா உங்க தொழிலோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்த நிலைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முன்ன அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. அதான் முன்ன இருந்ததோட ஒரு 70-80% இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த இடத்துல வந்து பொருள் வரவு வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பார்த்தீங்கன்னா வந்து வராதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் கொஞ்சம் தாமதமாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு ஆர்டர் செஞ்சுட்ருக்கீங்க, அடுத்து இன்னும் 1 2 ஆர்டர் எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட கம்மியாக கிடைக்கும். அதே போல் கொஞ்சம் நேரமும் காலமும் அதிகமாகவே இருக்கும். அதே போல் இப்படி இருக்க சூழலில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு இடத்துக்கு 2 இடத்துக்கு போயிட்டு அலைஞ்சு திரிஞ்சு தான் அதை வாங்குவீங்க. இதனால் உங்களுக்கு வந்து அலைச்சல் அதிகமாகவே இருக்கும். அதே போல் நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னு வச்சிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை பளு ரொம்பவே அதிகமாக இருக்கும். என்னடா நான் இவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னா எனக்கு என்ன மேலும் மேலும் வேலையை கொடுக்குறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணமும் தோணும். ஆனால் வந்து வேலை வந்து உங்களுக்கு இப்போ அதிகமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியூர் போக வேண்டிய தேவையும் இருக்கும். இந்த டைமில் வந்து நீங்கள் வெளியூர் போக வேண்டிய தேவையும் இதனால் வரலாம். அதனால் வந்து இதற்கெல்லாம் நீங்கள் வந்து தயாராக இருக்கிறது கொஞ்சம் நல்லது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சதயம் இருக்க நேரத்தில் இதில் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது இந்த நேரத்தில் நல்லது. இதே போல் சதயம் பார்த்த அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நட்சத்திரமான புரட்டாதியில் 1 2 3 பாதங்கள் இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் வந்து சில பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு ஏற்படலாம். சண்டை சச்சரவு ஏற்படுறதுனால நீங்கள் கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது நல்லது.
கண்டிப்பாக இந்த சண்டை சச்சரவுகள் உங்களுக்கு வந்து வந்தே ஆகும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலத்தில் செலவுகள் அதிகமாகும். அதாவது வரவோட அதிகமான செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்படி செலவுகள் அதிகமாக இருக்கப்போ உங்களுக்கு தானாகவே தோணும், நம்ம குடும்பத்தில் என்ன பிரச்சனை வருது, ஏன் இப்படி வருது, அதே போல் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எப்படி பிரச்சனை வராமல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனக்கவலையும் உங்களுக்கு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் உங்கள் குடும்பத்தார், உற்றார், உறவினர், நண்பர் எல்லாத்துக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் நிதானமாக பேசுறது நல்லது. ஏன்னா உங்கள் பேச்சுக்களால் தேவையில்லாமல் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒட்டு மொத்தமாக இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். அது உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக நடக்க போகுது. உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அலைச்சல் அதிகமாகவே இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உணவு எடுத்துக்கிற பழக்கத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது பரவாயில்ல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புக்கு ஏற்ற உணவுகளையும் அதே போல் சரியான நேரத்தில் வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ சொன்ன இல்லையா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாயில தான் பிரச்சனை இருக்குன்ட்டு. அதனால வந்து நீங்கள் அப்படி வாயில பிரச்சனை இருந்தாலும் உங்கள் சாமர்த்தியமான பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து உங்களை ஏற்றம் பெற வைக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாயில இப்போ கவனம் தேவை அப்படிங்கிறதா இங்கே முக்கியமான விஷயமா இருக்குது. அதே போல் ஏதோ ஒரு கோயிலுக்கு நீங்கள் புதன் இல்லை சனிக்கிழமைகளில் போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அப்படி இருக்கப்ப என்னாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்படும். இதே போல 12 ராசிகளுக்கான பலன்களை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல்ல தெரிஞ்சுக்க முடியும். அதே போல இது போல தொடர்ச்சியா தெரிஞ்சுக்க நீங்க என்ன பண்ணா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி.